வட தமிழக உள் மாவட்டங்களில் நாளை முதல் மூன்றாம் தேதி வரை வெப்ப அலை வீசக்கூடும் என சென்னை வானிலை ஆய்வு மையம் எச்சரித்துள்ளது. அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்திற்கு மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள், தென் தமிழகத்தில் ஓரிரு இடங்களில் இடி மின்னலுடன் லேசானது முதல் மிதமான மழை பெய்ய வாய்ப்புள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. நாளை முதல் அடுத்த மூன்று தினங்களுக்கு மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள் மற்றும் அதனை ஒட்டிய மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் லேசான மழை பெய்யக்கூடும். தமிழக உள் மாவட்டங்களில் அதிகபட்ச வெப்பநிலை நான்கு டிகிரி செல்சியஸ் வரை அதிகரிக்க வாய்ப்புள்ளது. வட தமிழக உள் மாவட்டங்களில் ஐந்து டிகிரி செல்சியஸ் வரை இயல்பை விட அதிக வெப்பம் பதிவாக வாய்ப்புண்டு. வட தமிழக உள் மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் வெப்ப அலை வீசக்கூடும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ள நிலையில் கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் அதிகபட்சமாக ஈரோட்டில் நூற்றி எட்டு புள்ளி ஆறு டிகிரி ஃபாரன்ஹீட் வெப்பம் பதிவாகியுள்ளது குறிப்பிடத்தக்கது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.